அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அட்சயலக்ன பத்ததியுடைய ஜோதிட கலந்துரையாடல் தான் இப்போ இங்கே நடக்க போகுது. நாங்கள் நாங்கள் பார்த்த அனுபவங்களை, சொன்ன அனுபவங்களை பற்றி தான் இங்கே நம்ம பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம சவாலான விஷயங்கள் என்னென்னலாம் நம்ம எதிர்கொண்டிருக்கோம், என்ன மாதிரி கேள்விகளோடு வந்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம ஜென்ரலாக பேசுவோம். ஏன்னா ஜனங்களும் அதை கேட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ நம்ம சில இடங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வுகளில் இருக்கும்போது ஜாதகம் பார்க்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எந்த மாதிரி நிகழ்வுகளில்
இப்போ சொல்ல போனோம்னா நம்ம அந்த ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, பெட்டில் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருப்பாங்க. இல்லைன்னா கர்ப்பிணி பெண்கள் என்ன குழந்தை பிறக்கும், அவங்கள எந்த நாளில் சேர்க்கலாம் அப்படிங்கிற முறைக்கு நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடாது. சின்ன குழந்தைகளுக்கு ஜாதகம் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த ஒரு ஏழுலேருந்து எட்டு வயசுக்குள்ளே என் குழந்தை ஃப்யூச்சரில் என்ன படிக்கும், அவங்கள என்ன படிக்க வைக்கலாம், அந்த குழந்தை அப்போ தான் பிறந்திருக்கும். உதாரணமாக ஒரு லக்னம் கூட ALP நண்பர்கள் அனைவருக்குமே தெரியும். ALP படித்தவங்களுக்கு, ALP பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு லக்னம் கூட மாற்றம் இருக்காது. அந்த குழந்தை தன்னை பற்றி மட்டும்தான் சிந்தனை இருக்கும். அவங்க அதோட எதிர்கால திட்டமிடுதலுக்கு இப்போவே அதோட கேள்விகள் அப்படிங்கிறது கேட்பாங்க. பொதுவாக அப்படி ஜாதகம் பார்க்கணும்னா நாங்கள் ஏஎல்பியில் உள்ளவங்க பார்க்க மாட்டோம். பத்து வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய குழந்தைகளுடைய மாற்றம் தோற்றம் எல்லாமே வித்தியாசமாகும். அப்போ ஜாதகம் பார்க்கறதுங்கிறது சிறப்பு. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
நான் பார்த்த ஒரு ஜாதகம் இருக்குது. ஒருத்தர் வந்து வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணார். ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி கேட்டார். கூப்பிட்டாரு, ஜாதகம் கொடுத்தாரு. ஜாதகம் கொடுத்தா ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலையில தான் ஜாதகமே காட்டிச்சு. ரொம்ப இக்கட்டான நிலையாச்சேன்னு சொன்னேன். மன்னிச்சுக்கோங்க, அவர் இறந்துட்டாருன்னாரு. இது ஒரு மகா பாவம். இது இறந்தவங்க ஜாதகத்தை நம்ம ஏதாவது சொல்கிறது கூட தப்பாயிடும். நீங்கள் செய்யறதுனால அது உங்களையும் பாதிக்கும். இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். இல்லைங்க, இது இவர் இவர் ஜாதகத்தை பார்க்கறதுக்கு கொடுக்கல, இவருடைய பிள்ளை ஜாதகம் இதுலேருந்தே பாருங்கள், ஏன்னா அவர் பிள்ளைக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னாரு. சரி, அவர் நிலைமை பார்த்தா அது இன்னும் மோசமாக இருந்தது. அவர் ஒரு
அப்படி பார்க்கலாமா? ஒரு இறந்தவரின் ஜாதகத்தை வச்சு அவர் இடத்துல பிள்ளைய வச்சு பார்க்கலாமா?
வேறு வழி இல்லை, வேறு வழி இருக்கல, பார்க்கலாம், வேறு வழி இருக்கலை.
இல்லை
அவர் இறந்து ஒரு மணி நேரம் தான் ஆகுதுன்ற நிலைக்கு தான் அந்த ஜாதகம் பார்த்துட்டு இருந்தது. அவரோட நிலை என்னன்னு கேட்டால் அவர் சித்தப்பிரமையோடு தான் அங்கே இருக்கார். அவருடைய பிள்ளையும் இவருக்கு எப்படி பண்ணுறதுன்னு, இவருக்கு என்ன வழி பண்ணணுன்றதுக்கு தான் இந்த கேள்வி கேட்டேன்னு சொல்லிட்டு வந்தார். அதனால சரின்னு சொல்லி அவருக்கு பலன் சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு இறந்தவர் ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கும்போது பார்க்குற எனக்கும் சங்கடம், பார்க்க சொல்லி சொன்னவருக்கு அதை விட சங்கடம்.
சார் சொன்ன மாதிரி தான் ஒரு இறந் இறப்பு நடந்த வீட்டில் ஒரு பதினாறு நாட்கள், அதிகபட்சம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த வீட்டில் உள்ளவங்க யாருக்காக இருந்தாலும் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணுறோம். ரொம்ப பிரச்சனை இருக்குது, இது ஏதோ ஒரு அகால மரணங்கள் நடந்த வீடுகளில் அந்த இறப்புக்கு அப்புறம் அடுத்தடுத்து திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு நிகழ்வுல இருக்கும். அப்படி கிரிட்டிக்கலாக இருக்குங்கிற பட்சத்தை தவிர மற்ற இயல்பாக நம்ம பார்க்கணுன்னா அது குறிப்பிட்ட காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறது தான் நல்ல வளங்கள் அங்கே பேசுவதற்கான வாய்ப்புகள் அதை கொடுக்கும். ஒருத்தங்க ஒரு அம்மா ஐசியூவில் இருந்து கால் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் ஐசியூவில் இருக்காரு, உடனே பாருங்க உடனே பாருங்க, டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க. இந்த நிலையில நம்ம எப்படி ஜாதகம் பார்க்கறது, எப்படி பார்க்க முடியும்? பார்க்கலாம். யாருக்கு பார்க்கணும்? எண்பத்தி நாலு வயசுக்கு மேலே, எண்பது வயசுக்கு மேலே வாழ்ந்து முடிச்சுட்டாங்க, அவங்க ஆபத்தான ஒரு நிலையில இருக்காங்க, இவங்களுக்கு மேற்படி ட்ரீட்மெண்ட் பலிதமாகுமா ஆகாதா அப்படிங்கிறத இப்போ ஒரு செலவு பண்ணி அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறாங்க, அதை நான் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்டால் அப்போ அப்போ அந்த ஜாதகத்தில் நம்ம வந்து அதை ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து செலவு பண்ணால் அது நல்லா இருக்குமா இல்லையாங்கிறத நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு
இது கரெக்டு. இதே மாதிரி தான் ஒரு கேஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்பாவுக்கு பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்டு செலவு இருக்கு இல்லைங்களா, அந்த செலவு வந்து பண்ணலாமா வேண்டாமா? ஏன்னா அந்த செலவு பண்ணிட்டாங்கன்னா இவங்கக்கிட்ட வந்து ட்ரை ஆகிடும் மணி.
கரெக்ட், சேமிப்பை எடுத்து தான் பண்ண முடியும்.
அப்போ பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு நிகழ்வில் தான் ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. இந்த நிகழ்வு சரியில்லைன்னு நம்ம பிரசன்னமும் பார்த்தோம், அவருடைய ஜாதகத்தை வச்சும் பார்த்தோம், இது சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னும் போது அந்த உயிர் வந்து பிரிஞ்சுதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி காலகட்டத்தில் பார்க்கலாமான்னா பார்க்கலாம். ஆனால் அர்ஜென்சி எதுவுமே இல்லை, அவங்களுக்கு நல்லா வெல் ஆஃபில் இருக்காங்க, எதுவுமே இல்லை, இமீடியட்டாக பாருங்கள் அப்படின்னு சொன்னால் அது பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நம்ம ஆயிலை பற்றி தான் எப்போதுமே பார்க்க மாட்டோமே,
ஆயிலை பற்றி பார்க்கக்கூடாது.
ஆயிலை பற்றியும் பார்க்க மாட்டோம்.
பார்க்கறது
இந்த குழந்தை உருவாயிருக்கும், கரு உருவாயிருக்கும், மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் அவங்களுக்கு ஜாதகம் பார்ப்பாங்க.
கரெக்ட்.
நிறைய தடவை சொல்லிட்டோம், கரு உருவாயிருச்சு நீங்கள் சொல்ல முடியாதான்னா கரு உருவாகி நாற்பத்தைந்து நாட்களில் இந்த குழந்தை உண்டாயிருக்குதா, ஏழு மாதம் ஆனாலும் சரி மூணு மாதம் அதையும் சொல்லியிருக்கோம், பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் அதை சொல்லக்கூடாது. இப்போ கரு குழந்தை உண்டாயிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது குழந்தை எப்போ பிறக்கும் உங்களுடைய கேள்வி. ஏன்னா நமக்கு அவங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க, குழந்தை எப்போ பிறக்கும்?
கரெக்ட்.
அப்போ குழந்தை இப்போ என்ன கரு இருக்கு இருக்காங்களா அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள் பக்கத்தில் ஆச்சானாங்க ஆமாங்கிறாங்க, நாலு மாதம் ஆச்சா அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்கு ஜாதகம் பார்க்குறாங்க? கூடாது, அது தப்பு. கர்ப்பிணி பெண்களுக்கு ஜாதகம் பார்ப்பது அப்படிங்கிறது கூடாது.
ஜாதகம் பார்க்கக்கூடாது.
அது எங்களை அந்த பாப்
இப்போ மாலை போட்டிருக்காங்க, இப்போ கோயில்களுக்கு பாத யாத்திரைக்கு மாலை போட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்காதீங்க. ஒரு செயலை செய்து கொண்டு இருக்கும்போது நம்ம அந்த கேள்விகளை கேட்கலாமான்னா கேட்கக்கூடாது அப்படிங்கிறது.
அவங்க என்ன சொல்ல வரோம்னா, இப்போ ஒரு கடவுளுக்கு நான் மாலை போட்டுட்டேன்னா நான் முழுக்க சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டேன்.
கரெக்ட்.
அப்படி இருக்கும்போது நான் ஜாதகமும் பார்ப்பேன்னா நான் மாலை போட்டதை நான் நம்பலைன்னு அர்த்தமாகுது. இல்லைன்னா ஜோசியரை நம்புகிற அளவுக்கு கடவுளை நம்பலைன்னு அர்த்தமாயிடும். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போது ஒரு ஜோசியர்கிட்ட போகும்போது அவரை முதல்ல முழுசாக நம்புங்க, இல்லை கடவுளை முழுசாக நம்புங்க. கடவுளை நம்பிட்டு ஒரு மாலை போட்ட பிறகு ஜோசியர்கிட்ட கேட்கறதுல அர்த்தம் இல்லை. கடவுளோட ஜோசியர் பெருசாக இருக்க வாய்ப்பே இல்லை. இல்லை நான் மாலை போடலை ஜோசியர்கிட்ட பார்க்க வரேன்னா அந்த ஜோசியரை முழுசாக நம்பி கேட்கணும், அவரை சோதிக்கக்கூடாது. இவருக்கு கரெக்டாக பார்க்க தெரியுதான்னு முதல்ல பார்க்குறேன், அப்புறமா நான் பலன் கேட்குறேன். இந்த மெத்தடும் உங்கள் அவநம்பிக்கையை வச்சுக்கிட்டு நீங்கள் கேட்குற பலன் இருக்கு இல்லையா, நாங்கள் சொன்னாலும் அது உங்களுக்கு அந்த முழுமையான பலன்களை எட்ட விடாது. ஏன்னா இங்கே நம்பிக்கை தான் முதல் வேலை செய்யுது. என்னுடைய நம்பிக்கை தான் எனக்கு என்ன கிடைக்கணுன்றதை தீர்மானிக்குது. அப்படி இருக்கும்போது உங்கள் நம்பிக்கையை கரெக்டாக வச்சுருக்கீங்களான்றது தான் இந்த இடத்துல அறுதிட்டு சொல்கிறதுக்கான காரண காரியங்களாக இருக்குது.
டெலிவரி டைம் வந்து கேட்குறாங்க. இப்போ ஜோதிடர்கிட்ட வந்து என்னென்னா சிசரின் வந்து நாள் குறித்து, சிசரினுக்கு நாள் குறித்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
நாள் குறித்து கொடுங்க,
ஒரு விஷயம் வந்து குழந்தை உருவாகுது அப்படின்னு சொன்னாவே குழந்தை வந்து எப்போ அந்த லக்னம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூட்சமமாக வந்து குழந்தை வயிற்றில் உதயமாகும் போதே அது ஜனனமாகிடுதுன்னு சொல்லலாமான்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து குழந்தை பிறந்து அந்த தொப்புள் கொடி கட் பண்ணுற டைமை ஃபஸ்ட்டு மூச்சு வாங்குற டைமில் லக்னமாக குறிக்கிறோம் நம்ம. ஆனால் சூட்சமமாக வந்து அந்த உயிர் வந்து எப்போ ஜனிக்குதோ அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்பயே ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு நம்ம சொல்கிறோம்.
ஸ்டார்ட் ஆயிடும். அதுதானே கர்ப்பத்தில் சென்றதுன்னு நம்ம கணிக்கிறதே.
ஆ
செல் போக பாக்கி.
கர்ப்ப செல் போகன்னு தானே நம்ம மிச்சத்தை எடுக்கிறோம்.
செல் போக Correct correct. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும்போது இந்த டேட்டில் இந்த டைம் நீங்கள் இந்த டைம் நல்லா இருக்குமா சார், இந்த டேட்டில் நம்ம பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு. ஏன்னா இது வந்து என்ன ஒரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை எடுக்கிறதுக்கும் டாக்டருக்கும் நடக்கக்கூடிய ஒரு போராட்டமான ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அவங்க டைமில் வந்து நம்ம குறுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த காலகட்டத்தில் அவங்க எடுப்பாங்க. சில டைமில் குறித்து கொடுத்து கூட அது சாதகமாக இல்லாத, ஓகேங்களா, இந்த நட்சத்திரத்தில் தான் பிறக்கும், இந்த லக்னத்தில் தான் பிறக்கும், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். பட் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் இதை எடுக்கலாமா அப்படின்னா எடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம்.
உதாரணம், நம்ம குறித்து கொடுத்த நேரத்தில் எத்தனை குழந்தைகள் பிறந்திருக்குது. எமர்ஜென்சி காரணமாக அங்கே கரண்ட் இல்லை, லைட் இல்லை, டாக்டர் வர லேட் ஆயிடுச்சு, இல்லைனா ஏதோ ஒரு அர்ஜென்சி கேஸ் வந்துருச்சு, அப்போ அவங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது தவறி போகிறது.
மாறி போயிடும்.
அப்போ அந்த குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பெற்றோர்களுக்கு வந்து குறித்து கொடுத்த நேரத்தில் பிறக்கலை, வேறு ஏதாட்டி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயமும் ஒரு இதுவும் தான்.
ம் பயம் வந்துடுது.
அவங்க குடும்பத்தில் ஏதாட்டி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா கூட இந்த குழந்தை பிறந்த நேரங்கிறது ஒரு குறி காட்டுறாங்க. அது தவறு.
கரெக்டாக. இப்போ இந்த கேள்வி இருக்கு சார். நிறைய இந்த குழந்தை பிறந்த நேரம் தான் தாத்தாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, இந்த குழந்தை பிறந்த நேரம் தான் மாமனுக்கு இப்படி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு நிறைய கேட்குறது அந்த கொடி சுற்றி பிறந்த குழந்தையினுடைய தன்மை, தொப்புள் அந்த கழுத்தை சுற்றி பிறந்த அந்த மாலை சுற்றி பிறந்தது அப்படிங்கிறதெல்லாம். இப்போ ரோகிணியில் பிறந்தாலே மாமனுக்கு ஆகாது அப்படிங்கிற கண்டென்ட்டை தான் நம்மக்கிட்ட அதிகமாக எடுத்துகிட்டு வர்றாங்க. எங்கள் சொந்தக்காரங்க ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, குழந்தை ரோகிணியில் மாமன் இருக்கான், என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம்
அதே மாதிரி மூலா நட்சத்திரம், அதே மாதிரி ஆயில்ய நட்சத்திரம் சொல்லலாமான்னா சொல்லலாம், நிறைய சொல்லலாம் இதெல்லாம்.
ஆயில்ய நட்சத்திரம் நிறைய இருக்குது, நிறைய சொல்லலாம்.
ஏன்னா நீங்கள் மூலா நட்சத்திரம் சொல்கிறீங்க, ஆயில்ய நட்சத்திரம் சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் மூலா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண காலம் வரும்போது அதில் தடைகள் வருமா அப்படின்ற கேள்விக்காக தான் எடுக்கிறீங்க. ஆனால் மூலா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் பிறக்கும்போது மட்டும்தான். அந்த மூலா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் அவங்க திருமணம் ஆகும்போது என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்கள். அதுதான் அட்சய ராசின்னு சொல்கிறோம். அதுதான் தசாபுக்தியாக வேலை செய்கிறதுன்னு சொல்லலாம். இப்போ பாரம்பரிய முறையில் தசாபுக்தியாக வேலை செய்யக்கூடிய நட்சத்திரங்கள் எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்து அதுக்குண்டான பலனை எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் ஒன்று வந்து பாரம்பரியத்தை கரெக்டாக பார்க்கணும், ஓகேங்களா? பாரம்பரியத்தில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸை எராடிகேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம ஏஎல்பின்ற முறையை வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ பாரம்பரியத்தை பக்காவாக பார்க்குறோமா? பாரம்பரியத்தில் வந்து பக்காவாக பார்க்கணும். எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூலா நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் எடுக்கக்கூடாது, இல்லை ரோகிணி நட்சத்திரத்தை எடுக்கக்கூடாது.
சார், மூல நட்சத்திரம் ஆகாதுன்னு சொல்கிற அதே ஜோசியரே இல்லை இல்லை அது மூல நட்சத்திரம் மூணாம் பாதம், இதுக்கு விதிவிலக்கு உண்டுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போது அந் விதியும் அங்கே இருக்குது, விளக்கும் அங்கே இருக்குது, நான் எதை பயன்படுத்துறது?
சரி மேம், இந்த செவ்வாய் தோஷத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணால் கல்யாணம் நடக்கும்னு சொல்கிறாங்க. பிரச்சனைகள் தீர்ந்துருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நிறைய பேருக்கு இருக்குது.
இதை முதல்ல கேட்டுடுவோம். மூல நட்சத்திரம் ஏன் கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்?
இப்போ மூலா நட்சத்திரம் அப்படின்னும் போது சில பேருக்கு வந்து மாமியாருக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாது, இந்த மாதிரிலாம் நிறைய நட்சத்திரங்களை வச்சு நிறைய விளையாடுவாங்க ஆக்சுவலாக.
ஏன் ஏன் அப்படி சொல்கிறாங்க?
ஏன்னா அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நிறைய இந்த பாரம்பரியத்தில் வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்து பழக்கம்தான். அது அந்த அந்த நிகழ்வுகள் அங்கே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும், ஓகேங்களா? ஆண் மூலம் அரசாலும் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஆண் மூலம் அரசாலுமா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது இல்லை. அங்கே ஆணி மூலம் தான் சொல்லுவாங்க.
எத்தனை அரசு எத்தனை அரசு ஆகணும்
ஆணி மூலம், ஆணி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படி தான் எடுக்கணுமே தவிர, நீங்கள் வந்து வெறும் மூலா நட்சத்திரத்தை பேஸ் பண்ணியோ இல்லை அந்த நட்சத்திரத்தில் பிறந்தாவே இவர் வந்து அரசாழ்வார் அப்படின்றத பற்றியோ எந்த விதமான ஒரு நிகழ்வுகளும் இல்லை அப்படின்ற விஷயம்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு நட்சத்திரம் எங்கே போயிட்டுருக்கு, ஓகேங்களா? எல்லா மூல நட்சத்திரமும் அரசாளுமா? இன்னைக்கு நட்சத்திரம் எப்படி இருக்கு, அந்த நட்சத்திராதிபதி எங்கே இருக்கார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கணுமே தவிர, எல்லாமே ஒரு மித்தா வந்து கேதுல நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க ஒருத்தர், அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகக்கூடிய இடம் அதுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமானா இல்லை. அந்த கேது எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், இன்றைக்கி எங்கே தசாபுக்தி இருக்குன்னு பார்க்கணும். அப்போது ரோ ரோகிணி நட்சத்திரத்தில் போகுது, இல்லை வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் போகுது, தசாபுக்தி போயிட்டுருக்குன்னா அந்த அதிபதிகள் எங்கே இருக்கான்னு பார்க்கணும்.
தசாபுத்தி போகுது?
இவ்வளோ விஷயங்கள் பார்க்காம நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக ஒரு ஃப்ளாட்டாக வந்து சொல்கிறக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு மித்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இதே இது இன்னும் சொல்லலாம் சார். இந்த நீங்கள் தசாபுக்தி சொன்னதுனால சொல்கிறேன். சூரிய தசை நடக்குது, அவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட லாபம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இதே இது ஒருத்தங்களுக்கு AkshayaLagnam துலா லக்னமாக இருந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்து சூரிய தசை நடக்குது, குடும்ப வாழ்க்கையை பிரிச்சிரும். இவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குமானா கண்டிப்பாக அங்கே பிரச்சனைகள் அப்படிங்கிறது அங்கே கொடுத்தே தீரும் அவங்களுக்கு. அப்போ அந்த சூரிய திசை வந்து நமக்கு எந்த இடத்துல இருந்து நடத்துது, நான் என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்னுடைய லக்னத்திற்கு எனக்கு எங்கே பயன்படுது, அதுதான் நமக்கு மெயின். இன்னைக்கு எந்த திசைகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய லக்னத்திற்கு, ALP லக்னத்திற்கு, வளரும் லக்னத்திற்கு எனக்கு அந்த தசாநாதன் எந்த இடத்துல தசை நடத்துறாரு, அவர் எங்கே அமர்ந்திருக்கிறாரு, அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
கரெக்ட் கரெக்ட்
அதை பார்த்தாலே பாதி வெற்றிங்கிறது நிறைய பேருக்கு கிடக்கு. அதே இல்லை பிரச்சனைகளாக இருக்கும்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
சூரிய தசையாக இருந்தாலும் சரி, குரு தசையாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகளை கொடுக்குமானா கொடுத்தே தான் தீரும்.
நிச்சயமா. இப்போ இந்த கலந்துரையாடலே எதுக்காக அப்படின்னா, மக்களுக்கு எழக்கூடிய அந்த கேள்விகளும் அதற்கு இங்கே ALP அங்கே எங்கே பதில் கொடுக்குது அப்படிங்கிற நிகழ்வுகளையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா எங்கெல்லாம் நம்ம அங்கே தவற விடுறோம், எங்கெல்லாம் மாட்டிக்கிறோம் அப்படிங்கிற நிகழ்வை வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை எங்கே இருந்து நம்ம களைய முடியும், அல்லது அது இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு எப்பெல்லாம் வரும் அப்படின்னா, அந்த ALP படிக்கிறதுனாலையோ அல்லது ALP உங்கள் லக்னம் இன்னைக்கு லக்னம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு போய் நீங்கள் எந்த ஜோசியர்கிட்ட வேணாலும் பலன் கேளுங்க. அப்போது அவங்க சொல்கிறதுக்கும் இதுக்கும் நமக்கு நடைமுறைக்கு ஒத்து வருதா அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்க முடியும். அப்போ அது அதனால தான் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதை நம்ம பார்த்தோம்னாவே நமக்கு என்ன பலன்கள், எது நடக்குது, எது உண்மை, எது பொய் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதன்படி உங்கள் வாழ்க்கை அவங்க சொன்ன நல்லதெல்லாம் நடந்துருச்சா குறிச்சு வைங்க. அப்போ எங்கெல்லாம் அவங்க சொன்னது நடக்கலை, ஏன் நடக்கலை, கொஸ்டின் மார்க் போட்டு வைங்க. இப்போ இந்த ALP லக்னத்தை எடுத்துக்கோங்க. எப்பெல்லாம் என் வாழ்க்கையில் அந்த லக்னம் மாறுச்சு, எப்பெல்லாம் என்னுடைய பலன்கள் மாறுச்சு, எது ஒத்து போச்சு, எது ஒத்து போகலை அப்படிங்கிறத நீங்கள் அலசி ஆய்வு பண்ணி உங்கள் ஜாதகத்தினுடைய தன்மைகள் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறது தான் நாங்கள் இப்படி கூடி கூடி பேசி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக
உங்களுக்கு இருக்க கேள்விகள் எல்லாம் இந்த கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் கேள்விகள் தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு எங்களுக்கும் ஆர்வமாக இருக்கும். நாங்கள்.
கண்டிப்பாக நிச்சயம்.
எங்களுக்கு தோன்றாத நிறைய கேள்விகள் உங்களுக்கு தோணும். அந்த கேள்விகளை நீங்கள் தயவு செய்து பதிவு செய்யுங்க. உங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் நண்பர்கள்ட்ட கேட்டியாட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி என்ன கேள்வி இருக்கோ அதையும் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆசிரியர்கள் நாங்கள் பதில் சொல்லுவோம் அப்படிங்கிறதான் உண்மை.
Watch ALP astrology. நன்றி, வணக்கம்.
நன்றி.